அன்புடன் தங்களை வரவேற்பது Vallalar Video மற்றும் வள்ளலார் நெட். வடலுர் தைப்பூசம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. அன்புடைய அன்பர்களே, நமது சத்திய ஞான சபை அமைந்திருக்கும் இடத்தில் பூச நட்சத்திரம் இருக்கும் நேரம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிப்ரவரி பத்து தேதி திங்கள் மாலை பதினெட்டிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிப்ரவரி பதினொன்று மாலை பதினெட்டு முப்பத்து மூன்று வரை. ஆனால் தமிழ்நாடு அறநிலையத்துறை வெளியிட்டுள்ள தேதிப்படி சக வருட தைப்பூசம் கீழ்க்கண்டவாறு கொண்டாடப்படுகிறது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தைப்பூசம் ஜோதி தரிசனம் பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. முதல் தரிசன நேரம் காலை ஆறு மணி. இரண்டாம் தரிசன நேரம் பத்து மணி. மூன்றாம் தரிசன நேரம் பிற்பகல் ஒன்று மணி. நான்காம் தரிசன நேரம் இரவு ஏழு மணி. ஐந்தாம் தரிசன நேரம் இரவு பத்து மணி. தைப்பூசம் ஜோதி தரிசனம் பிப்ரவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ஆறாம் ஜோதி தரிசனம் பிப்ரவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலை ஐந்து முப்பது மணி. நமது சத்திய ஞான சபை சோதி தரிசனத்தை முன்னிட்டு அன்ன தர்மம் நடைபெறும். அன்பர்கள் அனைவரும் கலந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். இந்த காணொளி தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். வள்ளல் பெருமான் அனுபவித்து காட்டிய உண்மை வழியை நமது சக மனிதர்களுக்கும் தெரிவிப்பதுதான் எமது நோக்கம். கூகுள் விளம்பரம் அல்ல. எம்மால் முடிந்த பங்காக இந்த காணொளியை வெளியிடுகிறோம். தாங்கள் பங்காக இதை மற்ற அன்பர்களுக்கும் பகிரவும். அன்புடன் தங்களை அடுத்து காணொளியில் சந்திக்கும் வரை வள்ளலார் வீடியோவின் வணக்கம்.